வணக்கம் கோ, வணக்கம் வணக்கம். பாத்தீங்களா? இதை பார்த்தாலே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா சிரிப்பு வருதோ சிரிப்பு வரலையோ அது உங்க இஷ்டம். ஆனா கண்டிப்பா சிரிச்சிடும். சிரிச்சுட்டு லைக் போட்டு என்ன ரெண்டு திட்டு திட்டிட்டு வாங்க. ஏ லூசு லூசு லூசுன்னு திட்டுங்க. அப்படித்தான் சில பேர் திட்டுறாங்க. திட்டிட்டு போயிட்டு போறாங்க. என்னங்க நமக்கு என்னங்க அதை பத்தி? அவங்க திட்டினா அவங்க வாயில இருந்துட்டு போகுது, அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா என்ன? அதெல்லாம் எதுவும் இல்ல. நம்ம வேலை நம்ம, அவங்க வேலை அவங்க. ஹைட் பத்தாம இருந்துச்சுக்கா, அதனால ஹைட் வச்சு விட்டேன். சரிடா கந்தசாமி, அப்புறம் சொல் சொல், என்னாச்சு? என்னடா பட்டையும் கிட்டையுமா வந்துட்டு இன்னைக்கு பட்டை ஓடிட்டு என்னாச்சு? என்னடா குடு தூக்கி போடுற காலையிலேயே? எங்க ராமாதா வீட்டுக்காரர் வந்துட்டாராமா? இதோ எங்க வெளியூர் போயிருந்தாங்களா? போடா, அப்படித்தான் உனக்கு வேணும். நான் சொன்ன சொன்னா கேட்டு இப்ப அவ வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவனு இருக்கட்டும். ஆனா அது வீட்டு விட்டு வெளியே வரமாட்டாங்கடா. எதுக்குடா வர அவ புருஷன் வந்ததுக்கு அப்புறம்? கொய்யால நான் சொன்ன படிச்சு படிச்சு தெரியாதிலா தெரியாதிலா தெரியாதா, நீயும் வேலைக்கு போகாம அவளையும் வேலைக்கு விடாம பொண்டாட்டியும் வேலைக்கு விடாம அல்ல ஒரு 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 வழியாகி இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம பண்ணி போட்டு வந்து இன்னைக்கு நிக்கிற. அப்படி போட்டான்னு வச்சு ஒரு போடு மத்திருவேன் நான். அவ புருஷன் வர முடியாது இருப்பியா? அவ புருஷன் வந்துட்டு வந்துட்டு அங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றானுங்க. எங்க அவன் துபாயில எங்கேயோ ஹைதராபாத் எங்கேயோ போயிருந்தா, அப்படி ஹைதராபாத் இல்லைங்க, அவன் கிட்ட மலேசியா சிங்கப்பூர் எங்கிட்ட போயிருந்தா அட்டி பிச்சிரும் டாட்டே போட்டான்னு வச்சுக்கா. நீங்க மூடுங்க, வேற புடுங்க கண்டுபிடிச்சிட்டே சுப்பா தாளுங்க. அவன் புருஷன் வருவான்னு எனக்கு தெரியும், சரியா? என்னைக்கு இருந்தாலும் மேட்டர் வந்து டுஷ் ஆகும்னு எனக்கு தெரியும். ஒரு ஒரு வெடி வந்து வெடிச்சு போட்டு உட்காந்து வந்து நின்றுட்டு இருப்போம். கொஞ்ச நேரம் குழுன்னு பார்த்துட்டோம். ஆனா அந்த வெடி வெடிக்காது. அதுக்கப்புறம் கிட்ட போகணும்னு வச்சுக்கோ, டமார்னு வெடிக்கும். அந்த மாதிரி தான் ஆயிரத்துக்கு உங்க கதையும், சரியா? புருஷன் வந்துருப்பான் இல்லையா? வயதுக்கு வராம இருக்குதியா? உன் பையன் என்ன பண்ணா? அவன் பையனை கொண்டாந்து வீட்டுல வச்சுட்டு போயிட்டாலாமா? எல்லாம் அப்படித்தாங்க நடக்குது உண்மையிலேயே. போ போ, பாத்துக்கிட்டு இரு. சொன்னில, ஆண்ணில கேட்காம ஒருத்தர் சொல்றதை கேட்டு நடக்கணும். கேட்கல இப்படித்தான் சிக்கல் வந்து முடிச்சுட்டு அப்புறம் துண்டக்கான துணிக்கான ஓடுறது. கொஞ்ச நாள் மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பா டக்கர் மாதிரி பண்ணிக்கிட்டு பேர் புடுங்கியாட்ட படாங்கிட்டு. டே குஞ்சாமணி, டே குஞ்சாமணி, இங்க வாடா சீதா. டே ஐயோ, ரெண்டா காலையில வந்ததே போய் நீ மூலையில உட்காந்துக்கிட்டா வந்தவங்களுக்கு என்னடா பண்றது? ஒரு பச்சை தண்ணி குடுக்கலன்னா கூட நாளைக்கு யாரும் வரமாட்டாங்க. குஞ்சாமணிக்கார குஞ்சு அத்துட்டு நீ. ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஒரு பெரிய மனுஷன் இங்க பேசிட்டு இருக்க, ஒரு 85-90 வயசுல உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? ஓ வா, இதுல கூட்டி கிளீன் பண்ணி. கூட்டவே இல்லைங்க, ஆபீஸே கூட்டல, ஆபீஸ் இல்லைங்க. இது ஒரு சாமி இல்ல சாமி இல்ல, பேய் ஓட்டுற ஒரு குடோனுங்க. இந்த கூட்டி கிளீன் பண்ணீங்களா குமார் முடிச்ச பையங்களா? ஐயோ என்னால முடியலைங்க. கொஞ்சம் சோறு மாதிரி ஏற்றி விடுறா. டேய், சோறு போன மயிர் ஒண்ணே போயிட்டு சுப்பா தான் உனக்கு என்ன? அந்த குழந்தை கொண்டாந்து உங்க வீட்டுலதான் விடுவாங்க, அது வேற எங்க கொண்டு விடுவாங்க? நீ இப்ப நான் சொன்னேன்ல, அவங்க காசு காசுப்பட்டு நீ சாப்பிடாத, நீ சொல்றது கேளு. உண்மையிலேயே போட்டு வாட்டி பிச்சிருவேன். படாதீங்க. ஒரு விதாட்டு பண்ணிக்கிட்டு போ. உங்க கூட்டெல்லாம் கிளீன் பண்ண மாதிரி வந்தவங்கள உட்காருவாங்க. அப்ப நீங்கம்மா கொஞ்ச நேரம் நீங்க அதுக்குள்ள கொஞ்ச நேரம் நிக்க முடியாதா? ஏங்க நான் சாமி பேய் ஓடிட்டு இருக்கிறவங்களை கொஞ்சம் கௌரவமா பேசுங்க. இந்த பொம்பளை இப்படி கத்துன்னு சொல்லாதீங்க. கொஞ்ச நேரம் நின்று நம்ம கூட்டு படுத்தா வச்சு அப்புறம் குந்துங்க. இப்ப ஒருத்தன் மண்ணை கட்டி போய் பண்ற வேலை நம்மளால தாங்க முடியல. தலையில பிச்சு வச்சுருக்காங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலடா. டேய் டேய் மண்ணை கட்டி பையன் ஹோட்டல் வச்சுக்கோ. உனக்கு நான் என்ன சொன்னேன்? இது ஒத்து வராதடா, ஒத்து வராதா, வேண்டாடா, ஒண்ணு இருக்கும்போது உனக்கு ஆசைப்படாதுன்னு சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா? நீ கேட்டியா? நீ கேட்டியா? சொல்லு, நீ கேட்டியான்னு கேக்குறேன். இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? வீசிட்டு போயிட்டாளா மனுஷனுக்கு? டேய் நீங்க பண்ற அட்டூழித்தான் அந்த குழந்தையும் தவிக்குதுடா. டேய் கொஞ்சம் போய் அந்த குழந்தை கொண்டாந்து எங்கேயோ விட்டுருக்கா நம்ம பாருடா. எந்த ஒரு பக்கம் படுக்க வச்சிருக்கு. எனக்கு வர்ற கோபத்துக்கு பிச்சு போடு. இருடா, வெயிட் பண்றா. இருடா கொஞ்சமணி, அந்த குழந்தை எங்கேயோ படுக்க வச்சிருக்கா நம்ம பாருடா. அப்பா தூங்குதாம படுக்க வச்சிருக்கா. நம்ம இதுலதான் நம்ம குடோன்ல தான் எடுத்து தூங்க வச்சிருக்கா. நம்ம குடோனே சாமான் சட்டி போட்டு பிடிக்க மாட்டேங்கிறாரு. இதை வேற குழந்தை உட்கார வச்சுட்டியா? ஏன்டா அப்படி பண்ற? அட்டே அது மட்டும் நான் பிச்சு போடுடா, பிச்சு போடுடா, மடையில் போட்டான் லூஸ் பக்கி. அது பச்சை குழந்தைடா அது. அவ பண்ணுவா, திருநெல்வேலி வேலை பண்ணுவா. புருஷன் அங்க போயிருந்தியா, அவ புருஷன் வந்துட்டியா, அவ 3 குழந்தை கூட்டிட்டு ஜப்பு ஜல்லுன்னு போயிட்டா. இப்ப நீ கடா இதுக்கு தான் சொல்றது, ஒருத்தர் சொன்னா கொஞ்ச நாள் கேட்கணும்னு. சிரிக்காத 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 சிரிக்காத, சிரிச்சு வச்சுக்க. இதுல வேற போன ட்ரிப்பு குவார்டர் வேணும் கேட்கறாரு புடுங்கி குவார்டரு. குவார்டர் கஷ்டம் குமா குத்து குத்திருவோம். நான் போர் பேர் குவார்டர் வேணும் பிச்சு போட்டு பிச்சு. ஏன் ரெடி பண்ண குவார்டர் குடிக்கிற அளவுக்கு பெரிய புடிக்காட்டாங்க. அப்ப போட்டு சொத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பிள்ளைகளுக்கு மினிக்கிட்டு வந்தேன். ஐயோ திட்டுறாங்க. நீ குந்து முதல்ல. இதுக்கு ஏதாவது ஒழுக்கமா படிக்க வைக்கிறீங்களா இல்லையா? டேய் அந்த குழந்தை என்னடா பண்றது இப்ப? குஞ்சாமணி டேய் வாடா, இங்க சித்த வந்து பாடா, என்னடா பண்றது அந்த குழந்தையா? நம்ம சாமி சொல்றோம் சொல்றோம்னு சொல்லி போட்டு நமக்கே ஆப்பு வச்சுட்டு போயிட்டாங்களா. டேய் கையை விரிக்கிறான்டா, என்னால முடியலமாங்கிறான்டா. இப்ப நீ 3 குழந்தை வளர்த்த இல்ல, அந்த 3ஓட 1 அதையும் சேர்த்து வளர்த்து, நாளா வளர்த்து. ஏதோ மாசத்துக்கு ஒரு ரூபா 1.5 ரூபா போட்டு விடுறேன் நான், அதை வச்சு நீ பொழைச்சிக்கலாம். ஏ வேலைக்கு போடி, மாமியார் பல்ல மாமியார். மாமியார்லாம் முடிக்க அடிச்சிட்டியா? ஏன்டா உங்க ஆயால கூட முடிக்க வச்சு போட்டு என்னடா போல பொழைக்கிற? பக்க காட்டு நாயி ஆயால முடிச்சு போட்டு என்ன அடுப்பு முன்னாடி போச்சு போற பொழைக்கிற? அடுப்பு முன்னாடி கூட்டிட்டு வச்சு பொழைக்கிற? பெத்த தாய் பார்க்க முடியல உன்னால. ஓட்டன்னு வச்சுக்கோ ஒரு போடு. இது வந்து என்ன தெரியுமா, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் சொல்லுவாங்க. அது வரைக்கும் தான். அப்புறம் அடங்கிருச்சுன்னா ஒண்ணும் பப்பு வேகாது. இதெல்லாம் அந்த ரத்தம் முஷ்டி வரைக்கும் மோளம் போடும் குதிச்சுக்கிட்டு. அந்த ரத்தம் முஷ்டி போயிடுச்சு வச்சுக்கோ, முப்பும் மூடி கிடக்கணும். ஆமா சொன்னா கேட்டுக்குங்க யாராவது. ரத்தம் முஷ்டி வரைக்கும் சும்மா அப்படியே ராக்கெட் பறக்கிற மாதிரி தான்டா இருக்கும். மொவனே அதுக்கப்புறம் இப்படித்தான்டா இருக்கு. வந்து கேக்குறீல பொட்டி பாம்பு மாதிரி அடங்கிட்டு கம்முன்னு கப்பு சுப்புன்னு இருக்கா அப்படிங்க. நான் என்னமே பண்ண முடியல. ஒரு பக்கம் பாவமா இருக்குது அந்த குழந்தைய பார்த்தா, வேற ஒண்ணும் நான் இது பண்ண முடியல. இனிமேல் எங்கிட்ட இது மாதிரி பண்ணுவியா? வாய் பொத்திக்கிறாங்க, பண்ண மாட்டோம்னு. அடியா சுப்பி சுப்பி, குழந்தை பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் புருஷன் கிட்ட வெளியே விடுவ. எவகிட்டாவது பேச வச்சுக்க, சீவை கட்டி எடுத்துக்கோ. சீவை கட்டி எதுக்கு சொல்றேன், எடுத்து ஒரு மேட் மேட்டு 10 விளையாட்டு ஒரு ஆடு ஆடு ஆடிட்டுன்னா தீந்து வச்சு அப்படியே ஓடி போயிருவேன், பயந்துக்குவேன். சரியா? ரொம்ப முடியல என்னை கூப்பிடு, நான் இருக்கிறேன்ல, வளர்ச்சிக்கலாம். அம்மா அறிவு கட்ட நாய்களா கும்மாள் அடிச்சு என்னாலா ஒரு 2 வருஷமா, 2 வருஷம் கும்மாள் அடிச்சிருக்க அந்த குழந்தை தேவையில்லாத வேலை பண்ணாம இருந்தா அந்த குழந்தை இருக்கா? நீங்க 4 குழந்தைகளை வச்சு எப்படி காப்பாத்துறது? இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்னடா பண்ண முடியும்? விலைவாசியில வித்துக்கிட்டு இருக்குது.
ரேஷன் கார்டாவது இருக்குதா? அது இல்லையா? எங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா ரேஷன் கார்டு யாருங்க கொடுப்பாங்க? எந்திரிடா ரேஷன் கார்டு எழுதுவ? ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணி நாசம் போனீங்க? எங்க ஆதார் கார்டு வந்து ராமத்த மேல வாங்கிட்டேன், அவங்களும் இவனும் போட்டு வாங்கிட்டாங்க. இப்ப இந்த சுப்பாத்தாளுக்கு ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டுல சேர்த்து எப்படி வைக்க முடியும்? ரேஷன் கார்டை வாங்கல. இப்ப இந்த ராமாதா இதுல இருந்து எப்படி அந்த இதை இவனுடைய பேர் நீக்க முடியும்? சொன்னா கேட்கணும்டா. கூட கூட்டம் ஆகாத வேலையில வந்து வந்து சொல்லிட்டு ஏ என்ன அப்படி வரும்ட்டு பா நீங்க என்ன புடுங்கிட்டீங்கன்னா எட்டு பத்துக்கு அட்டு பிச்சிரும். நாங்க அடுத்த வீட்டு சண்டைனா ஓ பாக்குறது. உங்க வீட்டு சண்டை யாராவது வந்து பார்த்தாங்களா? அவ ஏதோ வா வெப்பத்தான் வந்து பாத்து போட்டேன்னு வச்சு அடி பிச்சு பிச்சு வருவோம் ராஸ்கல். அடுத்த வீட்டு சண்டைனா ஜொயின் ஜொயின் வந்துடுறாங்க. உங்க வீட்டுல சண்டை வந்து யாராவது பார்த்தாங்களா? பாக்கல. மூடி கொண்டு போயிருக்கான். அந்த பக்கம் இருக்கும். நாங்க குளிச்சு கோட்டுக்கு அந்த பக்கம் பேச்சு கேட்டா கேட்டுக்கு இல்ல போங்க அப்படியே. நான் எதை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறோம்? ஆமா, ஏதோ நம்ம எங்களுக்கு ஏதோ 10 5 கிடைக்கணும் நாங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் லைனா போய் குறைச்சு போ. வேலை இருக்குது நம்மளுக்கு, நிறைய வேலை, நிறைய மீட்டிங் இருக்குது. இந்த மீட்டிங்லாம் போறதுக்கு லேட் ஆயிரும்டா சொல்லிட்டேன். ஏய் சும்மா உட்காந்து கம்மனு, உனக்கு தான் வர்றப்ப சொல்றேன், சொல்யூஷன் சொல்றேன் இரு. 3 குழந்தையில உங்க மாமியா கூட்டு வந்து எப்படி கெஞ்சி காரி நான் இப்ப சொல்றேன் வச்சு பார்த்து நீ ரெண்டு பேரும் வேலைக்கு குடுங்குங்க போ. நீ வேலைக்கு போய் சம்பாதிப்போம். வீட்டுல உட்காந்துட்டு அவன் புருஷன் சம்பாரிச்சு துபாயில இருந்து எங்க இது அமெரிக்கால இருந்தானோ தெரியல, அங்க இருந்து சம்பாரிச்சு காசு போட்டா இது 3 முழுங்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிருச்சு. ஒரு குழந்தைய பத்தி ஒரு மூலையில போட்டு போட்டு கிடக்குறாங்க. அது எப்படி எங்க குழந்தை கொண்டாந்து போட்டாங்க. பா, இந்த இதுக்கு வந்தாலே நம்மளால முடியுமாங்கிற சாமி, இனிமேல் இதுக்கு வரவே கூடாது, இந்த மாதிரி தொழிலே பண்ணக்கூடாது. யாருமே தெரிஞ்சு தெரியாம சாமி ஓட்டுறேன்னு தெரியுதுன்னு சொல்லிடாதீங்க சார், தயவு செஞ்சு. கடைசியில் நமக்கு தான் வந்து மாட்டிக்கி நான் பண்றேன் புடுங்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். கடைசியில் பார்த்தா எங்கேயோ போயிருது. அழுகாத, ஊழக்கண்ணீர் விடாத, விடாத, நீ இது வர மாட்டேங்குது. ஊழக்கண்ணீர் விடாத, நான் பாக்குறேன், ஓ நான் பாக்குறேன், போதுமா, அமைதியா கொஞ்சம் கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கிட. சரி நீ போதும், மூடு போ, நான் பாத்துக்கிறேன் குழந்தை, போ நான் பாத்துக்கிறேன் சரியா? வளர்ற நம்ம உன் வீட்டுல தான் வளரும், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நான் பாத்துக்குவேன், போ மூடு நீ முதல்ல பண்ணி சொல்லிட்டு இருக்கல, அதுக்குள்ள வாய் திறந்துக்கிட்டு பண்றப்பெல்லாம் பண்ணி நல்லா இருந்துச்சு இரிச்சுக்கிட்டு. இப்ப வந்து போட்டேன்னு வச்சுக்க, கொஞ்சம் பண்ணி போடா, அங்கிட்டலாம் கூட்டிட்டு போடா, நீங்களாம் ஒண்ணும் முடியாதுடா, சாப்பாடு மேல கேப்பாடு மேல சொல்லிடுறா. ஏன் சில மக்கள் என்ன எதுக்கு வந்துறாங்கன்னா, நாங்க சும்மா நாச்சுக்கு ஏதோ கூட்டுவாங்க சாமி ஓட்டலாம்ட்டு நாங்க வந்து இந்த 10 கிடைக்குமா நாங்களும் தெரியறவங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆசிரமத்துக்கு போனா சாப்பாடு ஏதாவது கிடைக்குமா முடிட்டெல்லாம் ஒடியாதுறாங்க லைனா. நான் 10 10 ரூபா ஃபர்ஸ்ட் 10 10 ரூபா கொடுத்து கூப்பிட்டு இருந்தோம். அப்புறம் டிகிரி பேர் ஒரு 5 5 ரூபா கேட்டாங்க. அப்புறம் பார்த்தா எங்கேயோ போகுதுங்க. இப்ப நாங்க கூப்பிடாம வந்து குமியுது, இன்னும் சாப்பாடு போடுறாங்கன்ட்டு. வரலைங்க, நான் சண்டைக்கு வரலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு வருமானங்க. ஏன்னா அந்த குழந்தை பையன் நாங்க தான் வளர்த்து போறோம். நாங்கன்னா அவங்க வீட்டுல வளரும், நாங்க அதை கொஞ்சம் அப்பப்போ 10 பைசா 5 பைசா கொஞ்சம் கொடுத்துட்டு வருவோம்.